ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் எழுபத்தி ஆறு. போதாவாசோ வாசுதேவ சர்வாச நிலையோ நலஹ தர்பகா தர்பதோ திருப்தோ துர்தரோ துரபராஜிதக. எல்லா பிராணிகளும் தம்மிடம் ஆசிரயிக்கும்படி இருப்பவர். பூதாவாசக துவாதசாட்சர மந்திரத்தை உபதேசித்த வாசுதேவ ரூபமாக இருப்பவர். வாசுதேவக எல்லா உயிர்களுக்குள்ளும் இருப்பிடமாய் இருப்பவர். சர்வாசு நிலையக அனலக அடியார்களுக்கு எது செய்தும் போதும் என்று நினையாதவர். மேன்மேலும் நன்மைகள் செய்வதிலேயே குறியாய் இருப்பவர். அனலக கோவர்தன மலையை குடையாக தாங்கி நின்றது, பாரிஜாத பரிகரணம் செய்தது போன்ற அற்புத செய்களினால் இந்திரன் முதலியோர்களின் கொழுப்பை அடக்கியவர். தர்பக அடியார்கள் தம்மை பரிபூர்ணானுபவம் செய்யும்படி இருந்து எனக்காரும் நிகரில்லையே, எனக்கிணையாரு நீ நிலத்தே என்று களித்து பேசும்படி அவர்களுக்கு மதத்தை விளைவிப்பவர். தர்பதக தம்முடைய செல்வச் சிறப்புகளால் தான் கர்வமடையாதவர். திருப்தகா என்பதும் பாடம். யசோதையினாலும் நந்த கோபரினாலும் கொண்டாடப்பட்டவர் என்று பொருள். அத்ருப்தக துஷ்டர்களால் பிடிக்க முடியாதவர். பால்ய லீலைகளிலும் மத யானையை போன்ற தன் தாய் தந்தையரால் பிடிக்க முடியாதவர். துர்தரக தம்மை அடிபணிந்த பஞ்ச பாண்டவர்களை தோல்வி அடையாதபடி செய்தவர். அபராஜிதகா.